விட்டுருங்க. எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அப்பாடா ஆத்தாடா ஐயா ஆளுகளை ஒன்னத்தையும் காணாமே. கடவுளே, நல்ல ஆட்களா அனுப்புங்க. யார் யா நீ?
பேஷண்ட்யா? ஆ
பேசத்தாயா சொல்றேன், பேசத்தான் சொல்றேன். யார் யா நீங்க?
உட்காரலாமா?
உட்கார்றது சேர் போட்டிருக்கு.
ஆ
ரொம்ப ஆளு லேடுவாடா இருக்காரு.
ஆமாய்யா ஆமாய்யா.
தாத்தாவா? சரி சரி உட்காருங்கய்யா.
தாத்தா தாத்தா.
ஏய்யா நீங்க எந்திரிச்சு வந்தது மாதிரி.
ஏ சார்.
ஐயோ ஐயோ கடவுளே, நான் உங்கள்கிட்ட நல்ல ஆளை அனுப்ப சொன்னேன், புட்டுக்கிட்டு போன ஆளாவில் அனுப்பிச்சிருக்கீங்க ஐயா. ஆமா ஐயா, இந்த ஆளோட பெரிய கூத்தா போச்சு.
ஆயா
ஐயா உங்களுக்கு என்னையா பண்ணுது?
முடியலையா?
தாத்தா நல்லா சொல்லுங்க தாத்தா, எனக்கு ஏற்கனவே வேற ஒரு மாதிரி.
முடியல.
சப்பா ஐயா நல்லா தெம்பா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பண்ணுது?
ஆ முடியல
என்னையா பண்ணுது?
முடியலையா?
அதான் ஐயா முடியலைன்னு சொல்லல, உங்களுக்கு என்னையா பண்ணுது?
முடியல,
சொல்ல முடியாதுன்னா பரவாயில்ல, சும்மா தைரியத்தை வர வச்சு சொல்லுங்க.
பேச முடியலையா?
பேச முடியலையா? ஐயோ பாவமா தெரியுதே. அல்ல அவருக்கு குளிர், அது பாவம், அது கிழட்டு பயம் இல்ல, செய்ய முடியாது. சரி என்னய்யா ஒரு மாதிரி உள்ள கையுக்குள்ள காலை விட்டுக்கிட்டு இருக்கிய? ஆத்தி நான் என்ன செய்வேன்? சரியா சரியா
மாடியில் படியில இருந்து கீழே விழுந்துட்டயா?
ஆத்தி. அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நல்ல இன்ட்ரெஸ்டான விஷயமா இருக்கு.
சாப்பிட்டு நாலு நாளாச்சியா?
சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு.
ஆமா ஆமா.
ஏயா வீட்டுல சோறு ஆக்கலையா? பொண்டாட்டி எல்லாம் இல்லையா?
இல்லையா, முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை,
முடியல. என்ன பண்ணுது இப்ப? நல்லா வெலமா விலாவரியா சொல்லுங்க, விலாவரியா சொல்லுங்க. அந்த கையில என்ன இருக்கு பிரச்சனை சொல்லுங்க.
கை ஒடிஞ்சு போச்சுயா.
அதாயா எப்படி
அதான் சொன்னல, மாடிப்படியில இருந்து கீழே விழுந்துட்டேயா.
எங்க விழுந்தைய காமிங்க.
கூட்டிட்டு போ.
உட்காரியா, அங்கே என்னைய கூப்பிடாத, நீ உட்கார்.
வீட்டுல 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 வீட்டுல
எங்கனக்குள்ள நல்லா அடிபடிச்சுன்னு சொல்லி காமியா. நீ உட்காருங்கய்யா உட்காருங்கய்யா. நல்லா உட்காரியா, நல்லா உட்காரியா ஐயா.
வீட்டுல
மேற்கொண்டு நீ புட்டுக்கிட்டேன்னா ஏன் ஆஸ்பத்திரியை மூடிடுவாங்க ஐயா. ஏன் ஐயா அப்படி பண்ற? ஐயா வாயா வாயா ஐயா வாங்கய்யா. எங்கனையா அடிபட்டுச்சு? எந்த இடத்துல அடிபட்டுச்சு சொல்லுங்க.
இந்த கையா
ஆ ஐயா, நான் பாக்குற விஷயத்துல என்ன இருக்குன்னா, கை ஓவர் அடிபட்டு இருக்கு, நல்லா வீக்கமா இருக்கு, கரலக்கட்டை மாதிரி நல்லா வீங்கி போயிருக்கு.
ஆ, அதைத்தானே நான் சொன்னேன். கை எப்பவுமே அப்படிதாயா இருக்கும்.
கை எப்பவுமே அப்படித்தானா?
ஆமா.
சரி, அப்ப ஒண்ணும் புரியல, நான் ஒண்ணு பண்றேன். இங்க வைமா கையா. ஐயா இங்கிட்டு வையா. ஐயா ஏய்யா அப்படி பாட்டு காலையிலே கொடுமைப்படுத்துற?
ஆ, கேனை வீட்டுல வச்சுட்டு நான் எடுத்துட்டு.
நான் ஒரு கேன் எழுதி தர்றேன். கேன் இல்லையா, நீ உக்காரியா, தண்ணி குடிக்கிற கேனுக்கு சொல்லலையா?
ஆ
ஏயா அப்படி போட்டு படுத்துற? ஐயோ காலும் ஓடல கையும் ஓடல, யார் யாவளும் வர சொன்னது? ஐயோ இரியா யா.
ஆ ஆ ஆ
டேய் ஐயா, நான் ஒரு கேன் எழுதி தர்றேன், போய் எடுத்துட்டு வாங்க.
அது என்ன என்ன செய்யும்?
என்ன செய்யுமா?
ஆ,
அப்பதான் நல்லா டிடி எல்லாம் கைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியுமியா?
எப்படி? ஆ,
படம் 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 போட்டு படம் போட்டு காமிப்பாங்க.
பிரேம தருவீங்களா?
பிரேம் தரியா?
பிரேம் பிரேம போட்டு.
ஆமா, நான் போட்டா போட்டு உனக்கு ஒரு மாலையை வாங்கி போட்டுறையா கடைசி காலத்துல. ஏயா அப்படி போட்டு சித்திரவதைப்படுத்துற? இந்தாயா. ஐயோ ஐயோ, எல்லாம் சொல்லலாம், என்னைய சொல்லணும். போயா, பார்த்து போ, பார்த்து போ.
ஆஹா.
அப்பா என்கிட்ட தொலைஞ்சா சரிதான் போ. அப்பா
டாக்டர்,
இனி யாருமா அது? ஏம்மா இப்பதாம்மா நான் ஐயோ வந்துருமா, இருமா கொஞ்ச நேரம் இருமா. ஆத்தி வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு? என்ன செய்யுது?
டாக்டர் உடம்பு முடியல டாக்டர்.
உடம்பு முடியலையா?
இல்லை,
உடம்பு முடியல, என்ன பண்ணுது உங்களுக்கு?
ஒரு பல்லு வலியா இருக்கு டாக்டர்.
பல்லு வலியா இருக்குதா? சரி. ஐயோ ஒரே ஊதா கலர்ல தெரியுது ஐயா. உன் பல்லு பூரா ஊதா கலர்ல, பயங்கர ஊதா கலர்ல தெரியுதேப்பா.
டாக்டர் மாஸ்க் கரெக்டாக
மாஸ்க் நான் போடவே இல்லையே.
நான் போட்டிருக்கேனே.
ஏ அதை கலட்டிய. ஐயோ இதை எத்தனை செக்கப் பண்ற, கழட்டி போடு. நல்லா சொல்லு. இரு. ஐயோ ஓ கையில விஷம் ஏறினு இருக்க. கடா பல்லு கண்டமணிக்கு கிடக்கு. ம் முன் பல்லு முட்டிக்கிட்டு வந்து யாரா குத்துற மாதிரி இருக்குது. அதை விட நாத்தம் தாங்க முடியல, வாட. ஐயோ அப்பா. சரி, நான் பார்த்த அளவுக்கு ஒண்ணு தெரியுது. டெண்டல் டப் கொண்டு காட்டுங்க.
உங்களை பார்க்க உங்களை பார்க்க சொன்னா மெண்டலை பார்க்க சொல்றீங்க.
டெண்டல்ட்ட போங்க. மெண்டலை பார்க்க சொன்னா உண்மையிலேயே நீ தான் ஷோ மெண்டல். ஐயோ கடவுளே, நீங்க ஏன் இப்படி என்னைய சோதிக்கிறீங்க?
டெண்டல்னா பல்லுக்கு பாக்குறவரு. சரியா? எதுக்கு பாக்குறவரு?
பல்லுக்கு பாக்குறாரு.
பல்ல பாக்குறவரு.
இப்ப நீங்க நீங்க
அவர் பல்ல பாக்குறவரு. நான் ஆசைக்கு உன் பல்ல பார்த்தேன்.
ஆசைக்கு பாத்தீங்கன்னா
ஆமா, உன் ஆசைக்கு உன் பல்ல பார்த்தேன். ஏமா சித்திரவதை எடுக்கிற? இந்தாமா போய்.
டாக்டர் எனக்கு ஒரு வழி சொல்லுங்க டாக்டர்.
வழியா? நீங்க இப்ப எப்படி வந்தீங்க? இந்த வழியா வந்தீங்க. போகும்போது இந்த வழியா போயிருங்க, ஃப்ரீயா போயிடலாம். சரியா?
டாக்டர் அது இல்ல டாக்டர், பல்லுக்கு வலி.
அதுதான் சொல்றேன், இந்த டென்டல போய் பாருன்னு சொல்றேன். உனக்கு தானே எத்தோட சொல்லிட்டு இருக்கேன், டென்டல பாரு டென்டல பாருன்னு. போய் கிளம்புமா. ஏமா அப்படி ஓடி சத்தம் எடுக்கிறீங்க? நான் வந்த டாக்டர் தொழிலே எனக்கு பிடிக்கலையா. நீங்க போங்க போங்க போங்க.
சரிங்க டாக்டர்.
சப்பா ஏசப்பா, ஒரு நல்ல வழியை காட்டுங்க. ஒரு நல்ல கேஸா வந்துச்சுன்னா நம்ம அமௌண்ட்டை பார்க்கலாம் பாக்குறேன், ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குது.
டாக்டர் குளிருது டாக்டர். டாக்டர் குளிருது டாக்டர்.
ஐயா அப்பா,
டாக்டர் நிக்க முடியல டாக்டர்.
ஏமா டான்ஸ் ஆடுற?
இல்ல டாக்டர் குளிர் தாங்க முடியல டாக்டர்.
குளிர் தாங்கலையா? நான் அப்பவே சொன்னேன் அந்த பாஸ்டர்கிட்ட, ஏசிய போடாதீங்க ஏசிய போடாதீங்கன்னு சொன்னாக்க டக்குனு ஏசிய அமர்த்தினா என்ன பாஸ்டர்?
டாக்டர்
ஏன் பாஸ்டர் இப்படி சித்திரவதை படுத்துறீங்க?
டாக்டர் நிக்க முடியல டாக்டர், உட்கார வேணாமா டாக்டர்?
சரி சரி, உட்காருங்க உட்காரு உட்காருமா உட்காருமா. ஏசி அமர்த்திடுவா?
வேணாம் டாக்டர்.
அப்புறம்
அது இல்ல டாக்டர், எனக்கு ரொம்ப நாளா குளிர்ந்துட்டே இருக்கு டாக்டர்.
நேத்துக்கெல்லாம் மழை பெஞ்சிச்சுல, அப்ப குளிர் தானே செய்யும்.
அது இல்ல டாக்டர், ரெண்டு நாளா எனக்கு தூக்கமே வரல டாக்டர்.
தூக்கம் வரலையா? அப்படி சொல்லுங்க, எப்ப தூக்கம் வரல?
ரெண்டு நாளா டாக்டர்.
ரெண்டு நாளா எப்ப தூக்கம் வரல?
நைட் எல்லாம் தூக்கமே வரல டாக்டர்.
உங்களை கேட்டா நான் சொல்லுமா,
தூங்குனா இருங்க டாக்டர் சொல்லிக்கிறேன். ரெண்டு அது என்ன
அது என்ன இது என்னன்னு என்கிட்ட கேட்டா என்ன எனக்கு என்ன தெரியும்? ஏமா உனக்கு ராத்திரில தூக்கம் வரலையா பகல்ல தூக்கம் வரலையா? அதை சொல்லுமா முதல்ல.
நைட்டு டாக்டர் தூங்குனா ஒரே கனவா வருது டாக்டர்.
நைட்ல தூக்கம் வரலைன்னா பகல்ல தூங்க வேண்டியதானே? கனவா வருதா? எப்ப எப்ப கனவு வருது?
அதான் டாக்டர் ராத்திரி.
ராத்திரி தூங்கும் போது கனவு வருது.
ஆமா டாக்டர்.
அப்ப பகல்ல தூங்கிட வேண்டியதானே?
பகல்ல தூங்குனா அதே கனவா வருது டாக்டர்.
அடாடாடாடா, அப்ப தூங்க தூங்காத. எது எப்படி இருக்கு ஐடியா? நான் அதுக்கு ஒரு மாத்திரை வேணா எழுதி தரவா?
செத்துருவேன் டாக்டர்.
சாவுன்னு சொன்னேன், நீ தான் இருந்து.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இல்லம்மா இல்லம்மா, இது உட்காரு உட்காரு. அதாவது நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன், என்ன அதை நீ சாப்பிடு, சரியா போயிடும்.
ம் சரி.
சரியா? ஏமா இது அது உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
என்ன டாக்டர்? சீக்கிரம் கொடுங்க டாக்டர், என்னால தாங்க முடியல குளிர.
இந்தாமா இந்தாமா. மாத்திரை இருக்கு, சீட்டை திங்காதமா, போய் மெடிக்கல்ல வாங்கி சாப்பிடு போ.
சரிங்க டாக்டர்.
அப்போ ஆத்தே ஆமா,
ஐயோ அப்பா அப்பா
வாங்க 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 வாங்க.
டாக்டர்
இதுவாது நல்ல கேசான்னு பாப்போம்.
நடக்க முடியல டாக்டர், டாக்டர் நடக்க முடியல டாக்டர்.
Very good, congratulation congratulation congratulation.
doctor
எத்தனை மாசம்?
எதுக்கு டாக்டர்?
எத்தனை மாசம்னு கேட்டேன். கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
இது அஞ்சாவது மாசம் டாக்டர்.
அஞ்சாவது மாசமா?
நல்லா பாருங்க டாக்டர், நான் பொம்பளை இல்ல ஆம்பளை டாக்டர். ஐயோ, இந்த டாக்டர் வந்திருக்கேனே, கண்ணாடியை போட்டு நல்லா பாருங்க டாக்டர். நான் ஆம்பளை டாக்டர்.
ஐயோ சாரி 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 சாரி.
ஐயோ, நான் இதுக்கு பார்க்க வரல டாக்டர், காலுக்கு பார்க்க வந்த டாக்டர்.
அப்படியா? என்ன பண்ணுச்சு கால்ல?
ஆமா டாக்டர். டாக்டர் அதுவா ஒரு படுவாய் போய் ரோட்ல போகும்போது வந்து மோதிட்டாங்க.
சரி. அடாடாடாடா, நல்ல பையனா இருக்கானே.
முட்டி வாச்சு மாஸ்டர், முட்டி வாச்சு மாஸ்டர், முட்டி வாச்சு மாஸ்டர்.
அடாடாடாடா, முட்டியா முட்டியா? அது இருக்கே, முட்டி போச்சு என்ன?
ஆமா டாக்டர்.
சரி, நான் ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். ஓகே, இந்த வரேன்.
சரி டாக்டர். டாக்டர் நீங்க
டாக்டர் ஏன் மூஞ்சில எதுக்கு டாக்டர் லைட் அடிக்கிறீங்க? அடிபட்டவர் அவரு அவரு டாக்டர்.
அப்படியா? ஐயோ,
கண்ணாடிய போடுங்க டாக்டர்.
சரி இருங்க இருங்கம்மா, சின்ன தப்பு தான் நடந்துச்சு.
டாக்டர்.
இருங்கம்மா இருமா
ஐயோ டாக்டர்,
இரு இருமா இருப்பா, அவசரப்படாத. நல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
டாக்டர் அடிபட்டது முட்டியில, அடிபட்டது முட்டியில, நீங்க பாக்குறது மண்டையில.
ஆ ஆ சரி.
என்ன டாக்டர்?
என்னய்யா லூசுத்தனமா பேசக்கூடாது.
என்ன டாக்டர்?
முட்டில இருந்து ஒரு நரம்பு மூளைக்கு வருது, மூளைக்கு வருது.
முட்டியில இருந்து மூளைக்கு. ஆ சரி டாக்டர், சரிங்க டாக்டர்,
டாக்டர் படிச்ச எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, டாக்டர் நல்லா பாப்பாரு.
சரிங்க டாக்டர்.
அதனால நான் டெஸ்ட் பண்ணிட்டேன்.
ஆ சரிங்க டாக்டர், சரிங்க டாக்டர்.
இன்னும் ஒரே ஒரு சின்ன டெஸ்ட் இருக்கு. இரியா
ஐயோ
இரியா. ஏ வலிக்குதாயா?
வலிக்கல டாக்டர், வலிக்கல டாக்டர்.
இப்ப நல்லா நல்லா சொல்லு.
டாக்டர் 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 நீங்க மூணு நேரம் இல்ல டாக்டர், முந்நூறு டைம் தட்டுனாலும் எனக்கு வலிக்காது.
அவ சூப்பரா இருக்கும் முட்டி. ஏன் இப்படி சொல்றிய?
கண்ணாடி எடுத்து போடுங்க டாக்டர், கண்ணாடி எடுத்து போடுங்க.
நான் மூக்கு நோண்டும் போது கண்ணாடியை கழட்டி வச்சுட்டேன். சாரி.
நீங்க தட்டுனது காலில் டாக்டர், பலகையில தட்டுனீங்க.
சரி. ஐயோ அப்படியா?
ஆமா.
சரி சரி, கூச்சுக்காதீங்க. நான் தட்டி உங்களுக்கு காது கேக்குதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஓ சரிங்க டாக்டர்.
சரி ஓகே.
என் முட்டிக்கு வலிச்சு டாக்டர், வலிக்குது டாக்டர்.
வலிக்குது என்ன? நான் ஒரு நல்ல ஊசியா ஒண்ணு போட்டு விடுறேன். சரி
ஊசியா டாக்டர்? ஊசிலாம் எனக்கு வேணாம் டாக்டர், எனக்கு அவ்வளவு பயம்.
சரி. அப்ப என்ன வேணும் உனக்கு?
நீங்க மாத்திரை எழுதி கொடுங்க, ஒரு மணினாலும் கணக்கு கணக்குன்னு முழுங்கிடுவேன். நீங்க மாத்திரை எனக்கு எழுதி கொடுங்க டாக்டர்.
ஏப்பா ஏய் ஏய் டோக்கன் வாங்கினியா? லைன்ல வந்து நிக்கணும்ல. உன் பாட்டுக்கு உள்ள வந்தா தள்ளி போக்கிற போவா. கூட்டம் அத்துக்கிட்டு நிக்குது, தள்ளி போங்க. இந்த மாதிரி வரிசையா அங்க பத்து பேர் இருக்காளா இல்லையா? தள்ளி போங்க. சும்மா போடு. என்ன கூட்டம் நான் பாக்குறது? நான் மனுஷன் இல்லையா? ஏதாவது பண்ணினா ஆஸ்பத்திரியை போட்டு போயிருவேன்.
டாக்டர் மாத்திரை எழுதி கொடுங்க டாக்டர்.
ம் வரேன்பா, வரேன்பா.
இந்தா போய் மாத்திரை எழுதிருக்கேன், நல்லா வாங்கி முக்கும் போது ரெண்டு தடவை, என்ன கக்கும் போது ரெண்டு தடவை, அப்புறம் யாராவது கேட்கும் போது ரெண்டு தடவை சாப்பிட்டுரு.
டாக்டர் ஆ சரி டாக்டர். சரி டாக்டர். ஆ சரி டாக்டர். மொத்தமா நான் வாங்கி செத்த பிறகு சாப்பிட்டுக்கிறேன் டாக்டர்.
இல்லையா போ அம்மா, பத்திரமா கூட்டி போங்க.
ஆ சரி டாக்டர்.
அப்பாடா,
டாக்டர், நம்ம ஆஸ்பத்திரியில் வாங்கணுமா வெளியில வாங்கணுமா டாக்டர் மாத்திரை?
நம்ம கடையில வாங்கிடலாம். நான் சொல்ல செய்ய அது இதுல அந்த என்னது கூகுள் பேல போட்டு விட்டுரு பணத்தை.
கூகுள் பேயில போட்டுற பஸ் கூகுள் பேயில போட்டுறேன் டாக்டர்.
ஆமா, அதுல போட்டு விட்டுரு பணத்தை. ஆத்தை, இன்னைக்கு தாண்டா ஒரு கேஸ் உருப்படியா வந்திருக்கு. அப்பாடா.
டாக்டர் டாக்டர் டாக்டர், தலையே வெடிச்சிரும் போல இருக்கு டாக்டர்.
அடுத்த கேஸா? ஓ, உட்காருமா உட்காருமா உட்காருமா.
டாக்டர், தலை வெடிச்சிரும் போல இருக்கு டாக்டர்.
அது என்ன தலையா இல்ல எரிமலையா இல்ல அணுகுண்டாயா?
டாக்டர், தலை ரொம்ப பாரமா இருக்கு டாக்டர்.
தலை பாரமா இருக்கு, அவ்வளவுதானே.
ஆமா டாக்டர்.
கழட்டி போட்டுரு அந்த பக்கமா.
டாக்டர், தலை எப்படி டாக்டர் கழட்டி வைக்க முடியும்?
கழட்டி வைக்க முடியாதுல்ல.
டாக்டர், தலை ரொம்ப கனமா இருக்கு டாக்டர்.
ஓஹோ, கனமா இருக்கு ஒருக்கு. அப்பாடா, இந்த காலத்துல ஏப்பா நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க டாக்டர்.
இந்த காலத்துல எல்லா பயல்களுக்கும் தலக்கணம் அதிகம். காசு பணம் துட்டு ஏறின உடனே தலக்கணம் பிடிச்சிச்சு. உனக்கு அந்த வியாதி தான் வந்திருக்கு ஒருக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுது. தலக்கணம் தானே?
தெரியல டாக்டர்.
தெரியல. சரி, ஆ ஆ
டாக்டர், எனக்கு என்னமோ இருதயத்தை செக் பண்ணணும்னு தோணுது.
பரவாயில்லையே, நீ சொல்றது நல்லா தான் இருக்குது தம்பி. இருதயம் இருதயம் நர்ஸ் அந்த இருதயத்தை கூட்டிட்டு வாங்க, கொஞ்சம் அவனை செக் பண்ணி பார்ப்போம்.
டாக்டர், அது இல்ல, இதயத்தை இதயத்தை செக் பண்ணணும் தோணுது.
ஓ, இதயத்தை செக் பண்ணணுமா? அப்படி சொல்லுங்க விளக்கமா. நல்லா ஓங்கி மூச்சு.
டாக்டர், காதுல மாட்டவே இல்லை டாக்டர்.
ஐயோ, நீ டாக்டரா நான் டாக்டரா தெரியல. காதுக்குள்ள கத கதன்னு சொல்லுதப்பா. நல்லா ஓங்கி மூச்சு விடு, நாக்க நீட்டு, அந்த பக்கம் திரும்பி உட்காருமா லைட்டா. ஓங்கி விடு. அப்பாடா. இதுல இருந்து வந்து என்ன தெரியுதுன்னா,
டாக்டர், எனக்கு என்னமோ இருதயத்துல ஓட்டை இருக்குன்னு தோணுது.
சரி, அப்படியா?
ம்
யார் இங்க அந்த சட்டி கொத்தனாரு அந்த செங்கல் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, பிள்ளைகள் எல்லாம் கட்டி விட்டுருவோம், அந்த ஓட்டையை அடைச்சிருவோம், டக்குனு சிமெண்ட் எடுத்துட்டு வாங்க.
டாக்டர்,
சொல்லுன்னு சொல்றேன். நான் டாக்டரா நீ டாக்டரா?
நீங்க தான் டாக்டர்.
வந்ததுல இருந்து நீ பாட்டுக்கு ஓவரா பேசிக்கிட்டே இருக்க, நீ ஐடியா சொல்லிக்கிட்டே இருக்க, நான் என்ன டாக்டரா? எனக்கு சந்தேகமா இருக்கு.
நீங்க தான் டாக்டர்.
ஆமா, நான் தான் டாக்டர், நான் சொல்ல விடு. எனக்கு பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. செக் பண்ணி பார்க்கும்போது ஓட்டையா தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
சரி, ஆமா ஓட்டையா தான் இருக்கு, என்ன செய்யலாம்?
நீங்க சொல்லுங்க டாக்டர்.
நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
ஆ
ஒரு நல்ல இன்ஜினியரா பார்த்து என்ன
ம்
சதுரத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்னு பேசி உன் ஓட்டையை டப்புன்னு அடைச்சிருவான்.
ஆ கூலி நான் தர மாட்டேன் டாக்டர்.
நான் கொடுக்குறேங்கிறேன்.
எப்படி எப்படி கொடுப்பீங்க?
இந்த ஆஸ்பத்திரி, இது ஆஸ்பத்திரி இல்ல, இந்த ஆஸ்பத்திரிலாம் வித்து நான் உனக்கு இப்ப கட்டுறேன்.
அப்ப சாப்பாடு?
சாப்பாட்டுக்கு நான் பிச்சை எடுக்கிறேன். இந்த டாக்டர் தொழிலுக்கு வந்ததுக்கு அது ஒண்ணுதான், அது பிச்சை எடுக்கிறேன். கிளம்புத்தா. ஐயோ, இந்தா இந்த மாத்திரையை போடு, பிறகு நாலு நாள் சென்று வா. ஐயோ, ஒரு பேஷண்ட் கிட்ட கூட அன்பா ரெண்டு வார்த்தை பேச முடியலையே.
வர்றது ஊர் அப்படி இருக்குது. எப்பா போர் அடிக்குதுப்பா, சீக்கிரம் வந்து ஏதாவது ஆஸ்பத்திரியை குளோஸ் பண்ணுங்கப்பா.
டாக்டர் டாக்டர் எங்க அண்ணனை பாருங்க டாக்டர்.
அண்ணனா அக்காவாயா?
அண்ணன் டாக்டர்.
நீ அத்தைன்னு கூட சொல்லலாமியா? அத்தை கூட அத்தையிலே சொல்லிறியா?
அத்தைனே சொல்றேன் டாக்டர். அத்தை
அத்தை கூட சொல்லிறியா? இந்த பெத்த சம
ரிப்போர்ட் இருக்கு டாக்டர், என்னன்னு பாருங்க டாக்டர்.
ரிப்போர்ட்டாயா?
ஆமா டாக்டர்.
கண்ணாடி எதுன்னு தெரியலையே. ஆமா சரி இந்தா இருக்கு. ஓ ரிப்போர்ட் இரியா இரியா இரியா.
தெரியுதா டாக்டர்? நல்லா
ஏப்பா ஏமா நீ எப்படி உயிரோட இருக்க? நீ உயிரோட இருக்கிறதே பெரிய கஷ்டமாச்சே.
ஏன் டாக்டர்?
கல்லீரல் பூரா கல்லு மண்ணுமா கிடக்கு. உணவு குழாய் சுத்தமா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே காணாம போயிருச்சு.
ஐயோ
ஆடாடாடா, கிட்னி சட்னியா போயிருச்சு.
டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம் டாக்டர். ஒரு படத்துல கூட பார்த்தேன் டாக்டர் டுபாக்கு டாக்டர் டுபாக்குன்னு. நீங்க ஒன்னும் டுபாக்கு இல்லையா டாக்டர்?
எப்பா உங்க அத்தையை காப்பாத்தணுமா வேணாமா? கொஞ்சம் பொரியா கொஞ்சம் பொரியா.
காப்பாத்தணும் டாக்டர்.
ஏமா நான் இவ்வளவு தூரம் உனக்கு உணர்ச்சி வசமா சொல்லிக்கிட்டு இருக்கேனே, கொஞ்சம் கூட ஒரு ரியாக்ஷனை காணாமேமா. நீ செத்துருவ இருக்கேம்மா, ரெண்டு மாசம் நல்லது உள்ளது வாங்கி சாப்பிடு.
டாக்டர்
என்னம்மா மா உங்களை தான் சொல்றேன்.
டாக்டர் காது கேட்காது டாக்டர்.
உங்க அத்தைக்கு காது கேட்காதா?
கேட்காது. ஆமா
அப்ப இது மூக்காய் தானே?
இல்ல டாக்டர், காக்காயி.
காக்காயா?
ஐயோ பேரை மாத்தி சொல்லிட்டீங்க டாக்டர் நீங்களே.
ஐயோ கண்ணாடி ஓட்டும் பேர் தப்பா தெரிஞ்சிருச்சு ஐயா. சரி எங்கிட்ட கூட்டிட்டு போயிரு சரியா?
ஆ சரிங்க டாக்டர்.
போயா போ. ஐயோ செவிடையும் ஐயோ பல்லு சொத்தையும் கொண்டாந்து வச்சு நம்மள பாடா படுத்துறாங்க. ஏ இந்த ஸ்கேன் எடுத்துட்டு ஓ இந்த நீ எடுத்துட்டு போ. அப்பாடா இன்னைக்கு ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆ ஒரு வழியா வீட்டுக்கு போகலாம். ஏமா நீ இன்னும் போகல? ஏமா போகலையாம்மா நீ? அம்மா போக மாட்டியாம்மா? நீ போக மாட்ட, நான் போறேன். இவங்களுக்கு வைத்தியம் பார்த்து பார்த்து என் பேரையும் நான் மறந்துடுவேன். இருக்கே. I am doctor Jeganathan, I am doctor Sivanathan, I am doctor Jeganathan. கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. ஐயோ டாக்டர் சிவநாதன். ஐயோ ஐயோ ஆமா ஐயோ ஐயோ ஆமா என்ன எப்படி தூக்குறீங்களா டாக்டர்?
டாக்டருக்கு இந்த நிலைமையா? டாக்டருக்கு இந்த நிலைமையா?
ஐயோ டாக்டரே எப்படி பாடாப்படுத்துறீங்க?
டாக்டருக்கு தூக்குது.
இரியா இரியா வரையா வரையா.
ஐயாப்பா இத படுத்துறாக்கல ஐயா, பாடா படுத்துறாக்கல ஐயா. ஆமா.
டாக்டருக்கே இந்த நிலைமையா?
ஐயோ ஐயா, ஏம்மா இவ்வளவு நடந்து நீ இன்னும் போகலையாம்மா? ஒன்னாலதான் எனக்கு நெஞ்சு வலியே வந்துச்சு.
ஏம்மா நாடக நேரத்தே முடிஞ்சு வச்சுமா, இன்னைக்கு உட்காந்துருக்கேம்மா. போமா, எந்திரிச்சு போ போ போ, எந்திரிச்சு போ. ஐயோ, வேற ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரி வச்சு நல்ல டாக்டரை பார்த்து இன்னும் நம்ம செஞ்சா தான் உலகத்துல பிழைக்க முடியும். இதுகளை வச்சுட்டு பெரிய பாடா இருக்கு.